இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஐந்து முக்கியமான முடிவுகளை வெளியிட்ட yemen ஹவுதி இராணுவத்தினர். எங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என கருத்துக்களை வெளியிட்ட சவுதி அரேபியா. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக yemen ஹவுதி இராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொள்ளும் போது சவுதி அரேபிய தரப்பினர் தங்களுடைய வான்பரப்பினை இதற்காக அனுமதிப்பார்களா? yemen மீதான தாக்குதல் தொடர்பாக நெட்டன்யாகு வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள். gaza வின் யுத்தகள நிலவரங்களும் ஹிஸ்புல்லா இராணுவத்தின் தொடர்ச்சியான தாக்குதல்களும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் yemen மீது மேற்கொண்டிருக்கக்கூடிய வான்வழி தாக்குதல்கள் தொடர்பாக சில முக்கியமான விடயங்களை உள்ளடக்கிய காணொலியினை சில மணி நேரங்களுக்கு முன்பு நான் பதிவிட்டிருந்தேன். அந்த காணொலியை பார்வையிட்டதற்கு பிறகு இந்த காணொலியினை பார்வையிடுங்கள். அதன் மூலமாக இதன் தொடர்ச்சியை உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையில் சில முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அமெரிக்க இராணுவத்தினை ஒரு மிகப்பெரிய மோதலுக்கு இழுக்கும் நோக்கத்தோடு தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றது. இதற்கமைவாகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா இராணுவத்தினை தொடர்ச்சியாக தூண்டி வருகின்றது. அதே நேரம் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மிகுந்த கட்டுப்பாடுடன் இருக்கின்றார்கள். மேலும் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாகத்தான் yemen தரப்பினரும் செயற்படுகின்றார்கள். பலஸ்தீனிய மக்களுடைய இனப்படுகொலை தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று yemen தரப்பினரும் அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள். ஆனால் இந்த போரை விரிவுபடுத்துவதில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தான் மும்முரமாக செயற்பட்டு வருகின்றது. அத்தோடு ரஷ்ய கூட்டமைப்பு அதிகரிப்பதனை தடுப்பதற்காகவே இஸ்ரேலிய தரப்பினர் இந்த முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே நேரம் ரஷ்ய கூட்டமைப்பானது ஒரு விரிவாக்கத்தின் பார்வையாளராக இருக்காது மற்றும் அதனுடைய பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றும். மேலும் நாங்கள் எப்போதும் எங்களுடைய மத்திய கிழக்கு நண்பர்களுடனேயே இருப்போம் என்றும் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே இந்த கருத்துக்கள் ரஷ்யாவினுடைய நிலைப்பாட்டினை தெளிவாக புலப்படுத்துகின்றது. ரஷ்யா எப்போதும் கூட்டமைப்பின் பார்வையாளர்களாக இருக்காது. ரஷ்யாவினுடைய மத்திய கிழக்கு நண்பர்களுக்கு எப்போதும் ஆதரவாக இருக்கும் என்பதனையும் எடுத்து காட்டுகின்றது. அத்தோடு இன்றைய தினம் ஈரானினுடைய உச்ச தலைவர் சையத் அலி கமேனி அவர்களும் சில முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அமெரிக்கா என்கின்ற மாபெரும் அரசியல் பொருளாதார இயந்திரம் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு பின்னால் இருக்கின்றது. மேலும் இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து உடைக்க முடியாத, சிதைக்க முடியாத பலஸ்தீனிய எதிர்ப்பை எதிர்த்து போராடுகின்றார்கள். ஆனால் அவர்களால் ஹமாஸையும் எதிர்ப்பையும் வெற்றி கொள்ள முடியவில்லை. இதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய விரக்தி மற்றும் கோபத்தின் வெளிப்பாட்டால் தான் gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள். மேலும் பாடசாலைகள், வைத்தியசாலைகள், பள்ளிவாயல்கள் என தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள். அவர்களுடைய தோல்வியையும் கோபத்தையும் பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் காண்பிக்கின்றார்கள் என்றும் புரட்சி தலைவர் சையத் அலி கமேனி அவர்கள் தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே இன்றுடன் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இருநூற்றி எண்பத்தி ஒன்பது நாட்கள் கடந்துவிட்டன.
இத்தனை நாட்கள் கடந்தும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினால், அமெரிக்க ஆக்கிரமிப்பினால் gaza வின் யுத்த களத்தில் எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியவில்லை. ஆறு நாட்களில் யுத்தத்தினை முடித்தவர்கள் இன்று பத்து மாதங்களாக யுத்த களத்திலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆயுதங்களுடைய பற்றாக்குறையினாலும், போர்த்தாங்கி வாகனங்களுடைய பற்றாக்குறையினாலும், ஆக்கிரமிப்பு அதிகாரிகளுடைய பற்றாக்குறையினாலும், சிப்பாய்களுடைய பற்றாக்குறையினாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza வின் யுத்த களத்திலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. மேலும் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அனைத்து விதமான இனப்படுகொலை தாக்குதல்களையும் பலஸ்தீனிய மக்கள் நம்பிக்கையோடு எதிர்கொண்டு வருகின்றார்கள். பலஸ்தீனிய மக்களுடைய பொறுமையினாலும் தியாகத்தினாலும் பலஸ்தீனிய போராளிகளும் தொடர்ச்சியான தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். நாற்பது கிலோமீட்டர் நீளமும் பன்னிரண்டு கிலோமீட்டர் அகலமும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறிய பிரதேசத்தினை மிகப்பெரிய பொருளாதார வல்லரசாக இருக்கக்கூடிய அமெரிக்க ஆக்கிரமிப்பினாலும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினாலும் எதுவுமே செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. gaza விலே கட்டிடங்களும் வீடுகளும் தரைமட்டமாக்கப்பட்டிருந்தாலும் பலஸ்தீனிய போராளிகளுடைய நம்பிக்கையினையும் உறுதியையும் அவர்களால் சிதைக்க முடியவில்லை. எனவே கடந்த இருநூற்றி எண்பத்தி ஒன்பது நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அடைந்து கொள்ள முடியாத வெற்றியினை இதற்கு பிறகும் ஒரு பொழுதும் அடைந்து கொள்ளவே முடியாது. இன்னும் எத்தனை நூற்றுக்கணக்கான நாட்கள் கடந்தாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் gaza விலே வெற்றி இலக்கினை அடைந்து கொள்ளவே முடியாது. கடந்த நான்கு நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தெற்கு லெபனான் பிரதேசத்தை இலக்கு வைத்தும் வான்வழி தாக்குதல்களை அதிகரித்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த இனப்படுகொலை வான்வழி தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் அவர்களுடைய தாக்குதலுடைய வீரியத்தையும் அதிகப்படுத்தியுள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை அதிகப்படுத்தியுள்ளார்கள். இதற்கமைவாக இவ்வளவு நாளாக எந்தவிதமான தாக்குதல்களையும் மேற்கொள்ளாத பிரதேசமான jaffna பிரதேசத்தினை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் நாற்பதிற்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களுடைய குடியிருப்பு கட்டிடங்களையும் பயிர்ச்செய்கை நிலங்களையும் இலக்கு வைத்து இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் மிகப்பெரிய தீப்பரம்பல் ஒன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் பல வீடுகளும் தீக்கரையாக்கப்பட்டுள்ளன. அடுத்து அல் மனாரா மற்றும் சௌரா பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசங்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட ஐந்திற்கும் அதிகமான புர்கான் ஏவுகணை தாக்குதலினால் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அதிகாரிகளும் படுகாயமடைந்தும் அளிக்கப்பட்டும் உள்ளார்கள். அடுத்து இன்று காலை கஃபர்சுபா மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பீரங்கி தளங்களையும் இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் குறித்த பிரதேசத்தில் பல இழப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அத்தோடு இன்று மாலை மேற்கு கலிலே மற்றும் மேல் கலிலே பிரதேசத்திலே டசன் கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்து இந்த ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் இன்று மாலை ஹைஃபா பிரதேசத்திலே மிகப்பெரிய வெடிப்பொன்று ஏற்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. இருப்பினும் குறித்த தாக்குதல் தொடர்பான மேலதிக தகவல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக தணிக்கை செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
மத்திய gaza வில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் மத்திய gaza வினுடைய நுஷ்ரத் முகாம் வடக்கு பிரதேசத்திலும் புரூஜி கிழக்கு பிரதேசத்திலும் ஐந்திற்கும் அதிகமான இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த இனப்படுகொலை தாக்குதலின் விளைவாக கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் முப்பத்தி எட்டு பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் அறுபத்தி இரண்டு பேர் படுகாயம் அடைந்துள்ளார்கள். அத்தோடு இன்று காலை நுஷ்ரத் முகாமினுடைய வடக்கு பிரதேசமான அல் மகாசி பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்கள் ஊடுருவதற்கு முயற்சி செய்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கி அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்களுக்கு எதிராகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஊடுருவலுக்கு எதிராகவும் தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று தான் இன்று மாலை ஜுஹர் அல்திக் பிரதேசத்தின் ஊடாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் வாகனங்கள் ஊடுருவதற்கு முயற்சி செய்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்திலும் அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து குறித்த பிரதேசத்தை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று புரூஜி கிழக்கு பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹெலிகாப்டர்கள் பலஸ்தீனிய மக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் சாம் செவன் ஏவுகணையை களமிறக்கி குறித்த ஹெலிகாப்டரை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் மத்திய gaza வினுடைய குறித்த பிரதேசங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரைவழி தாக்குதலை ஆரம்பிப்பதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குறித்த பிரதேசத்தில் தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் பலஸ்தீனிய போராளிகளும் உச்சக்கட்ட தாக்குதலை மேற்கொள்வதற்கு தயாராகவே இருக்கின்றார்கள். அடுத்து நெட்சரிம் பிரதேசத்தினை இலக்கு வைத்தும் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் நெட்சரிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கட்டளை தளங்களை இலக்கு வைத்து பதினைந்திற்கும் அதிகமான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலினால் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இரண்டு ஜீப் வண்டிகள் சிதைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து ரஃபானுடைய தெற்கு பிரதேசத்திலும் ரஃபா நகருக்கு அருகாமையிலும் தொடர்ச்சியான மோதல்கள் நடைபெற்று வருகின்றன. இதற்கமைவாக அல் அக்ஸா படையினர் ரஃபா நகருக்கு வடக்கு பிரதேசத்திலே கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த போர்த்தாங்கி வாகனங்களுடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் இலக்கு வைத்து ஆர்பிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் குறித்த பிரதேசத்திலே இரண்டு கட்டிடங்களில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் இலக்கு வைத்தும் டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அடுத்து தாலல் சுல்தான் மேற்கு பிரதேசத்திலே ஒமர் அல் காசிம் படையினர் இரண்டு மெர்காவா போர் தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே சுரங்கப்பாதை பொறியொன்றினை பயன்படுத்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொறியியல் துறையை சேர்ந்த படையினரை மொத்தமாக அளித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் ஜோர்ஜ் சுற்றுப்புற வீதியில் யாசின் ஏவுகணைகளை பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர் தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக ஏழு மெர்காவா போர் தாங்கி வாகனங்களும் இரண்டு ஜீப் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள்.
yemen மீதான வான்வழி தாக்குதல் தொடர்பாக இனப்படுகொலை பயங்கரவாத தலைவன் நெட்டன்யாகு ஒரு காணொலி ஒன்றினை வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியில் நெட்டன்யாகு இவ்வாறு தெரிவித்திருந்தார்: இந்த போர் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து நான் தொடர்ச்சியான எச்சரிக்கைகளை வழங்கியிருந்தேன். அவர்களுக்கு கடுமையான பதிலடி தாக்குதலை வழங்குவேன் என நான் எச்சரிக்கை விடுத்திருந்தேன். இதனால் தான் யெமனுக்கு எதிரான தாக்குதலை ஆதரிக்குமாறு நான் இஸ்ரேலிய போர் அமைச்சரவையிடமும் கேட்டிருந்தேன். அத்தோடு ஈரான் மற்றும் அதனுடைய அச்சுகளுக்கு எதிரான என்னுடைய செயற்பாடுகளை சர்வதேசம் ஆதரிக்க வேண்டும். ஒரு நிலையான மாற்றம் மற்றும் பாதுகாப்பினை மத்திய கிழக்கிலே காண விரும்பும் எவரும் ஈரானினுடைய தீய சக்திகளுக்கு எதிராக நிற்க வேண்டும். இதன் மூலமாகத்தான் மத்திய கிழக்கில் அமைதியை ஏற்படுத்தலாம். மேலும் நாங்கள் gaza, yemen மற்றும் லெபனானிலே இருக்கக்கூடிய ஈரானின் அச்சுகளுக்கு எதிராக தொடர்ச்சியான தாக்குதல்களையும் இராணுவ நடவடிக்கைகளையும் மேற்கொள்வோம். மேலும் இதற்காக நான் எல்லாவற்றையும் செய்வேன் என்றும் நெட்டன்யாகு குறிப்பிட்டுள்ளார். பெண்களையும் குழந்தைகளையும் இனப்படுகொலை செய்யக்கூடிய பயங்கரவாத அமைப்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினை சர்வதேச நீதிமன்றமே உறுதிப்படுத்தியுள்ளது. எனவே இந்த இனப்படுகொலைகளுக்கும் பயங்கரவாத தாக்குதலுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய நெட்டன்யாகுவும் ஒரு இனப்படுகொலை பயங்கரவாதி என்பதனை சர்வதேச நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது. இவ்வாறு இனப்படுகொலை பயங்கரவாத தலைவனாக இருக்கக்கூடிய நெட்டன்யாகு மத்திய கிழக்கினுடைய அமைதியை பற்றி பேசுவது தான் வேடிக்கையாக இருக்கின்றது. யுத்த களத்திலே எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாமல் தோல்வியின் விரக்தியினால் பெண்களையும் குழந்தைகளையும் படுகொலை செய்யக்கூடிய பயங்கரவாதி மத்திய கிழக்கினுடைய அமைதியை பற்றி பேசுவது தான் வேடிக்கையான விடயமாக இருக்கின்றது. மேலும் yemen மீதான தாக்குதல்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய பயங்கரவாத நெட்டன்யாகுவினுடைய தோல்வியையும் உறுதிப்படுத்தியுள்ளது. அத்தோடு இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் yemen மீதான வான்வழி தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் டுடே பத்திரிகையானது இவ்வாறு தெரிவித்துள்ளது. கடந்த பத்து மாதமாக yemen மேற்கொண்டு வரக்கூடிய தாக்குதல்கள் இஸ்ரேலினுடைய மொத்த பொருளாதாரத்தையும் பாதிப்புக்குள்ளாக்கிவிட்டது. அதே நேரம் yemen மீதான இஸ்ரேலின் தற்போதைய தாக்குதல்கள் யெமனுக்கு அவ்வளவு மிகப்பெரிய சேதத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் நிச்சயமாக yemen இதற்கான பதிலடி தாக்குதல்களை வழங்குவார்கள். இஸ்ரேலுக்கு எதிரான நேரடி போரில் நுழைவதில் யெமனுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இதைத்தான் yemen தரப்பினர் பத்து மாதமாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தார்கள். மேலும் தற்போது யெமனுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக இது அமைந்து விட்டது என்றும் இஸ்ரேல் டுடே பத்திரிகையானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அத்தோடு ஹமாஸினுடைய தலைவர்களில் ஒருவரான மஹமூத் மர்தாவி அவர்கள் அல் ஜசீரா ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யெமனுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நிலைமைகள் நெட்டன்யாகுவினுடைய மிகப்பெரிய தோல்விக்கு சான்றாகும். மேலும் இதற்காக அவர் மிகப்பெரிய விலையையும் செலுத்தப் போகின்றார். எல்லா எதிர்ப்பு முனைகளிலும் ஆக்கிரமிப்பினை விரிவுபடுத்துவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் வீழ்ச்சி பாதையை குறிக்கின்றது என்றும் அவர் அல் ஜசீரா ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து அமெரிக்க தரப்பினர் ஓமான் அரசின் மூலமாக yemen ஹவுதி ராணுவத்திற்கு செய்தி ஒன்றினை அனுப்பியுள்ளார்கள். yemen தரப்பினர் டெல் அவிவை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. எனவே ஒரு அடிக்கு அடி என்கின்ற விகிதத்தில் தற்போது பிரச்சனை முடிவுக்கு வந்துவிட்டது. இதற்கு பிறகு yemen ஹவுதி ராணுவத்தினர் தாக்குதல்களுடைய விரிவாக்கத்தினை நிறுத்திவிட வேண்டும் என்றும் அமெரிக்க தரப்பினர் ஓமான் அரசின் மூலமாக yemen தரப்பினருக்கு செய்தி ஒன்றினை வழங்கியுள்ளார்கள். அத்தோடு இந்த செய்தியை யெமனுக்கு அனுப்பிவிட்டு இன்றிரவு யெமனினுடைய நான்கு புள்ளிகளை இலக்கு வைத்து அமெரிக்க தரப்பினர் வான்வழி தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு ஒரு பொழுதும் yemen தரப்பினர் அமெரிக்காவுடைய இந்த செய்திகளை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு வழங்கக்கூடிய பதிலடியை விட அமெரிக்க தரப்பினருக்கு அதிகமான பதிலடிகளையும் வழங்குவதற்கு yemen ஹவுதி ராணுவத்தினர் தயாராகி இருப்பார்கள். இப்படியான நிலைமையில் சவுதி அரேபிய தரப்பினர் ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார்கள். இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு yemen மீது மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. மேலும் எங்களுடைய வான்பரப்பினை நாங்கள் எந்த தரப்பினருக்கும் எந்த திசையிலிருந்தும் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்றும் சவுதி அரேபியாவுடைய பாதுகாப்பு ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதற்கு பிறகு yemen ஹவுதி ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் சவுதி அரேபியாவுடைய வான்பரப்பினை பயன்படுத்த முடியாது என்றும் அதற்கான அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆனால் இதற்கு பிறகு இவற்றை எல்லாம் yemen ஹவுதி ராணுவத்தினர் பொருட்படுத்த மாட்டார்கள் என்றும் தேவை ஏற்பட்டால் சவுதி அரேபியாவுடைய வான்பரப்பை பயன்படுத்தியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்றும் அந்த சந்தர்ப்பத்திலே சவுதி அரேபியா யெமனினுடைய ஏவுகணைகளை தடுத்து நிறுத்தினால் சவுதி அரேபியாவுக்கு எதிராகவும் yemen ஹவுதி ராணுவத்தினர் உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்றும் சில மத்திய கிழக்கு ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அடுத்து இன்றிரவு yemen அன்சாருல்லாவினுடைய புரட்சி தலைவர் சயீத் அப்துல் மலிக் அவர்கள் விசேட உரையொன்றினை முன்வைத்திருந்தார். அவருடைய உரையின் சுருக்கத்தினை மாத்திரம் இங்கு பதிவிடுகின்றேன். பலஸ்தீனிய மக்களுடைய பிரச்சனையானது தற்போது சர்வதேசத்தின் முதன்மையான பிரச்சனையாகும். பலஸ்தீனிய பிரச்சனையினுடைய எதிரொலி பூமியின் ஒவ்வொரு மூலையிலும் நிறைந்திருக்கின்றது. இந்த உண்மையினை யாராலும் மறைக்க முடியாது. இன்று நமக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரிக்கும் இடையே நேரடியாக போர் நடப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி வசமாக சிக்கிக் கொண்டுள்ளான். gaza வின் யுத்த களத்தில் அவனால் எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியவில்லை. மேலும் பலஸ்தீனிய மக்களையும் பலஸ்தீனிய போராளிகளையும் தனிமைப்படுத்தவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரியினால் முடியாமல் போயுள்ளது. இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி எல்லா முனைகளிலும் போரிட வேண்டிய கட்டாயத்திற்குள் தள்ளப்பட்டுள்ளான். அத்தோடு எங்களுக்கும் ஏனைய முனைகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு வலுவாக காணப்படுகின்றது. இறைவனின் உதவியுடன் மிக நெருக்கமாக காணப்படுகின்றது. எங்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. இந்த ஒருங்கிணைப்பானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரியை முறியடிக்கும் மற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய அழுத்தங்களை முழுமையாக குறைத்துவிடும். மேலும் நாங்கள் டெல் அவீவை இலக்கு வைத்து நீண்ட தூர ட்ரோன் ஒன்றினை ஏவியிருந்தோம். இந்த ட்ரோனுக்கான பேரொன்றினை தெரிவு செய்வதை நாங்கள் gaza வில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு தலைமைகளிடத்தில் விட்டுவிட்டோம். மேலும் gaza வில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு தலைமைகள் தான் இந்த ட்ரோனுக்கு யஃபா என்று பெயர் வைத்தார்கள். அந்த ட்ரோனின் மூலமாகத்தான் டெல் அவீவை இலக்கு வைத்து தாக்கினோம். அத்தோடு இறைவனின் உதவியுடன் அனைத்து சதித்திட்டங்களையும் மீறி பலஸ்தீனிய மக்களுக்கு சண்டை, பணம், ஊடகம் மற்றும் எல்லாவற்றிலும் ஆதரவளிக்கும் வலுவான முன்னணி உள்ளது. இந்த முன்னணி தற்போதைய சூழ்நிலையில் மிகவும் வலிமையாக காணப்படுகின்றது. மேலும் yemen மக்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக நேரடியாக மோதுவதில் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி எப்போதும் தோல்வி அடைந்து தோற்று போனவன். அவன் இறுதி வரை எந்த விதமான வெற்றியையும் அடைந்து கொள்ள மாட்டான். அத்தோடு நாங்கள் ஐந்தாம் கட்ட தாக்குதல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான நேரடி போரையும் ஆரம்பித்து விட்டோம். இதற்கு பிறகு களத்திலே வரக்கூடிய சமன்பாடுகள் வித்தியாசமானதாகவே இருக்கும் என்றும் சையத் அப்துல் மலிக் அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்தோடு yemen ஹவுதி ராணுவத்தினர் ஐந்து முக்கியமான முடிவுகளை எடுத்துள்ளார்கள். இந்த முக்கியமான ஐந்து முடிவுகளையும் yemen அன்சாருல்லாவினுடைய ஊடக பேச்சாளர் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளார். ஒன்று, எங்களுடைய முதன்மையான குறிக்கோள் பலஸ்தீனிய மக்களுக்கான அனைத்து விதமான ஆதரவுகளையும் வழங்குவதாகும். gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்களும் முற்றுகைகளும் நிறுத்தப்படும் வரை எல்லா விதமான ஆதரவுகளையும் வழங்குவதாகும். இரண்டாவது, இதற்கு பிறகு ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எதிரான மோதல் திறந்த மற்றும் எந்த விதமான வரம்புகளும் இல்லாத மோதலாகவே இருக்கும். மூன்றாவது, எந்த நிலைகளிலும் இருக்கக்கூடிய எல்லா முக்கிய புள்ளிகளும் எங்களுடைய இலக்குகளாக கருதப்படும். நான்காவது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் எங்களுடைய தாக்குதல்களை எதிர்பார்க்க வேண்டும். ஐந்தாவது, இதற்கு பிறகு நாங்கள் எந்த விதமான சிவப்பு கோடுகளும் இல்லாமல் தாக்குதல்களை மேற்கொள்வோம். எந்த வரையறைகளும் வரம்புகளும் சிவப்பு கோடுகளும் இல்லாமல் தாக்குதல்களை மேற்கொள்வோம் என அன்சாருல்லாவினுடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எனவே yemen ஹவுதி ராணுவத்தினர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக நேரடியான யுத்தத்தில் களமிறங்கிவிட்டார்கள். அது மட்டுமல்லாமல் குறித்த யுத்தமானது நீண்ட கால யுத்தமாகவும் இருக்கப் போகின்றது. சாதாரணமாக ஓரிரு தாக்குதலின் மூலமாக பதிலடி தாக்குதல்களை வழங்காமல் திட்டமிட்டு நீண்ட கால போரொன்றை மேற்கொள்வதற்கான தாக்குதல்களையே yemen ஹவுதி ராணுவத்தினர் மேற்கொள்ளப் போகின்றார்கள். மேலும் யெமனினுடைய இந்த மூன்றாவது முனையானது இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய சவாலாகவே இருக்கப் போகின்றது என்றும் மத்திய கிழக்கு ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களையும் பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.